வந்தே பிருந்தாவனச்சரம் வல்லபீஜனவல்லபம் ஜெயந்தி சம்தமம் தாம வைஜயந்தி விபூஷணம். ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனுடைய கடாட்சத்தாலும் ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தாலும் ஸ்ரீமத் பாகவதத்தை அடியொற்றி எழுதப்பட்ட ஸ்ரீமன் நாராயணீயம் ஸ்ரீமன் நாராயண பட்டத்திரியால் வாதரோக நிவர்த்திக்காக மட்டுமன்றி இந்த லோக க்ஷேமத்திற்காகவும் எழுதப்பட்டது, அனுகிரகிக்கப்பட்டது இந்த ஸ்ரீமன் நாராயணீயம். அதில் நாம் 59 தசகங்கள் முடித்து 60வது தசகத்தில் இருக்கும். இந்த தசகம் கோபி வஸ்திர அபகரணம், அதாவது கோபியர்களின் ஆடையை கவர்தல். பாருங்க, கண்ணனுடைய கண் மலர்கள் இருக்குன்னு அழகான கண்கள். அந்த கண்கள் கருணை ததும்பும் கண்களை பார்க்கச்சே எல்லாரும் மறந்தே போயிட்டானாம். என்ன கேட்க வந்தோன்னே தெரியலையே கிருஷ்ணா, உன்னை பார்த்து அவர்கள் அப்படியே மயங்கி நின்று விட்டார்களே அப்படின்னு லீலாசுகர் சொல்றார் தன்னுடைய இதில். அதே தான் இவர் அடுத்த பாசுரத்துல சொல்றார் பாருங்க. திரபயா நமிதான் ஆன்ஸ் நமிதா அனாஸ்வதோ வனிதாஸ் வ அம்பர ஜாலமந்திகே நிஹிதம் பரிகிருஹ்ய பூருகோ விபடம் விடபம் துவம் தரசா அதிரூடவான் அதோஹோ அதோ வனிதாசு. அதாவது அந்த பெண்கள் என்ன பண்றா, வெட்கத்தால் தலை குனிந்தனராம். நிமித்தானநாசு, வெட்கத்தால் தலை குனிந்து நின்றிருக்கிற போது நீ என்ன பண்ணிட்ட, அந்த கரையிலே இருக்கக்கூடிய வஸ்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தாங்கள் சீக்கிரமாக மரக்கொம்பிலே ஏறிவிட்டீர்கள். மரத்து மேலே ஏறிட்ட கிருஷ்ணா, நீ குட்டி பையன், 8 வயசு கூட நிரம்பாத ஒரு குழந்தை, எல்லாருக்கும் விளையாட்டு காட்டுற, உனக்கு எல்லாமே விளையாட்டு கிருஷ்ணா, நீ எதை செய்தாலும் உனக்கு விளையாட்டு தான். ஆனால் எங்களுக்கல்லவோ அந்த கஷ்டம் தெரியும், உனக்கு ஒண்ணுமே தெரியாது. அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் கிருஷ்ணா உனக்கு எல்லாமே விளையாட்டு. எங்களிடம் விளையாடும் நீ, தவசியர்களிடம் விளையாடும் நீ, கந்தர்வர்களிடம் தேவர்களிடம் விளையாடும் நீ, இந்த கோபியர்களிடம் விளையாட்டு காட்டிக் கொண்டிருக்கிறாய். அந்த விளையாட்டிலே வஸ்திரங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு நீ சீக்கிரமாக துவம் தரசாக சீக்கிரமாக அந்த மரக்கொம்பிலே ஏறிவிட்டாய் அல்லவா, ஏறிவிட்டீர்கள் அல்லவா அப்படிங்கிறார்.
இதையே தான் பாகவதம் சாதிக்கிறது. தாசம் வாசம்சி உபாதய நீபம் ஆருஹ்ய சத்வரஹ சகதீபஹ பிரஹசன் பாலைஹி பரிஹாசம் உவாச்ச. பாலகி அந்த அதாவது தாசம், அந்த தாசியம் தாசம் செய்யக்கூடியவர்கள் அந்த பெண்கள் எல்லாம் வாசம்சி அவளுடைய ஆடைகளை உபாதேக எடுத்துக்கொண்டாய், நீ எடுத்துக்கொண்டு நீபம் தான் மரத்தினுடைய மேலே ஏறிக்கொண்டாய் விட்டாயே, ஆருகிய ஏறிவிட்டாயே, ஏறினீர்களே. அதுவும் எப்படி வேக வேகமா போறான், சத்வரகா வேக வேகமா. இது மட்டுமல்ல, இந்த மற்ற சிறுவர்களை எல்லாம் இந்த கோபிகைகள் ஒரு பக்கம் இருக்கா, பகவான் ஒரு பக்கம் இருக்கா, பகவானுடைய அந்த பக்கம் அந்த சிறுவர்கள் எல்லாம் இருந்துட்டு இருக்கா. இவா எல்லாரும் வேடிக்கையா பார்த்து ஏதோ பகவான் விளையாடின்னு இருக்கான் அப்படின்னு சிரிச்சுட்டு இருக்கா. ஏன்னா ஒரு விஷயம் பாருங்கோ, பகவான் அந்த விளையாட்டை முடிக்கிற வரைக்கும் எந்த கோபர்களும் அதுக்கு என்னன்னே தெரியாது. ஏன்னா அது கொக்கு வந்து இவர்களை சாப்பிடுவதாகட்டும், பெரிய பாம்பு வந்து அந்த பாம்பு வாயை திறந்து இவர்களெல்லாம் உள்ளே சென்று பாம்பினுடைய வாயை கிழித்து பகவான் இவர்களெல்லாம் அழைத்து கொண்டு வருவதாகட்டும், இவர்களுக்கு எதுவுமே தெரியாது. கண்ணை கட்டி காட்டுல விட்டாப்புலன்னு சொல்வாள், அது இந்த கோபர்கள் தான். அவர்கள் எல்லோருடைய கண்ணையும் கட்டி காட்டில் விட்டிருக்கிறான் கிருஷ்ணன். கிருஷ்ணன் எது செஞ்சாலும் சிரிப்பா அனுபவிப்பா, அவ்வளவுதான் அவளுக்கு தெரியும். அதனால் அவர்கள் சிரிக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா எதுவுமே அவளுக்கு தெரியாது. ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அர்ஜுனன் எதையெல்லாம் நம்புகிறான், பறவைன்னு எதை சொல்றாரோ கிருஷ்ணன் அது கொக்கா இருந்தாலும் சரி, காக்கையா இருந்தாலும் சரி, கருடனா இருந்தாலும் சரி, நம்பிக்கை. இவன் பார்ப்பதே கிடையாது. கிருஷ்ணன் அது பறவைன்னு சொன்னா பறக்கும், காக்கான்னு சொன்னா கருப்பா இருக்கும், கொக்குன்னு சொன்னா வெள்ளையா இருக்கும். அந்த அளவுக்கு கிருஷ்ணனிடம் நம்பிக்கை. ரெண்டாவது, கிருஷ்ணன் மரத்தை எல்லாத்தையும் மறைச்சிருவான், கண்ணை மறைச்சிருவான். இந்த கோபர்கள் அதனால தன்னை மறந்து சிரித்து கொண்டிருக்கிறார்களாம் கோபர்களும், என்னன்னு தெரியாம அப்படின்னு. அத்திர ஆகத்திய அபலாக காமம் ஸ்வஸ்மம் வாசக பிரகிருஹ்யதாம் சத்யம் ப்ருவாணி ந உ நர்மயதம் நர்மயது யூயம் விரத கர்ஷிதாக. இவன் ஏறிட்டு மரத்துல ஏறிட்டு என்ன சொல்றார் கிருஷ்ணன், அடுத்த பாசுரத்துல சொல்றார் பாருங்க, விளையாட்டுன்னா ஒரு லிமிட்லெஸ் பகவானுக்கு. ஆனா பகவான் என்ன வேணாலும் விளையாடலாம் இல்லையா, நாம தான் எதையுமே விளையாட முடியாது. விளையாடினாலும் அது எங்கேயாவது கொண்டு போய் விபரீதமா முடிஞ்சிடுறது, ஏடாகூடமா போயிடுறது. இக தாவது உபேத்திய நீயதாம் வசனம் வஹ சுத்ரசோ யதாயதம்.
இதி நர்ம மிருதுஸ்மிதே த்வயி ப்ருவதி வியாமுமுகே வதூஜனைஹி. வதூஜனைஹி அதாவது வஹ வசத், உங்களுடைய ஆடைகளை எல்லாம் இங்கே வந்து நான் எடுத்துக்கொண்டு விட்டேன், நீங்கள் வந்து வாங்கி செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லிடுறான் கிருஷ்ணன். இவர்களெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியல. ஆடைகள் இல்லா உடம்போடு கைகளால் மறைத்து கொண்டு எங்க அந்த கோபிகள் என்ன செய்ய வேண்டும்னு தெரியாமல் மோகமடையப்பட்ட அவர்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியல. கிருஷ்ணா யாரு கிருஷ்ணன் இதுல பட்டத்திரி சாதிக்கிறார். கிருஷ்ணா, நீயும் ஆடைகள் எல்லாம் கவர்ந்து சென்று விட்டாய், ஆனால் அவர்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆடை வேண்டும்னு தோன்றது, ஆனா கிருஷ்ணா என்ன பண்ணணும்னு தெரியல. ஏன் தெரியுமா கிருஷ்ணா? உன்னுடைய லீலை அவர்களையெல்லாம் மயங்கச் செய்து விட்டது. அவர்களெல்லாம் உன்னைதானே வேண்டினார்கள். நீ அவர்களுக்கு என்னுடைய அருகில் வா அப்படின்னு தான் நீ அழைக்கிற, அதைத்தானே அவர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள். உன்னுடைய அருகில் வந்தார்களா அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகத்துல சாதிக்கிறார் பாருங்க. அயி ஜீவ சிரம் கிஷோரஹ அஸ்தவதாசீர் அவசீ கரோஷிக்கும் பிரதிசாரம்பம் அம்புஜேக்ஷண இது உதிஸ்துவம் ஸ்மிதமேவ தத்தவான். அயி கிஷோர, அதாவது கிஷோர்னா குழந்தை, ரொம்ப குழந்தை, 8 வயதுக்குள்ள குறைவா இருக்கக்கூடியவன் குழந்தைய ஹே கிஷோர் சொல்றோம் இல்லையா? கிஷோர் அப்படின்னா குழந்தையா இருக்கானே. சிரம் ஜீவகா, நீ நெடுநாள் வாழ வேண்டும். என்ன சொல்ற? நீ நெடுநாள் வாழ வேண்டும். தங்கள் பணிப்பெண்களான எங்களை தவக தாசீஹி நக, எங்களை நீ ஏன் பரவசப்படுத்துகிறாய்? அதாவது எங்களை ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறாய்? ஏன் பரவசப்படுத்துகிறாய்னா எங்களை ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறாய்? அம்புஜே க்ஷணாகா, அதாவது அம்புஜே க்ஷணாகனா தாமரை கண்களை உடையவனே, ஹே தாமரை கண்ணா, எங்களை ஏன் ஏற்றுக்கொள்வதில் நீ இவ்வளவு டிலே பண்ற, எங்களை ஏன் உன்னுடைய வசமாக்கி கொள்ள மாட்டேன் என்கிறாய்? அந்த வஸ்திரங்களை கொடுத்து விடு. அம்பரம் பிரதீஷ, நீ எதை தர வேண்டுமோ அம்பரம் பிரதீஷ. இதுக்கு வந்து பலவிதமான அர்த்த விசேஷங்கள் இருக்கு. அம்பரத்தாடுவான்னு சொல்லுவார். அம்பரம் பிரதீஷ, நீ எதை தர வேண்டுமோ. இந்த இடத்துல இவர் என்ன சொல்றார், வஸ்திரங்களை தானே அவர் எடுத்துன்னு போயிருக்கார். இன்னும் கொஞ்சம் பிலசாபிக்கலா திங்க் பண்ணோம்னா நம்மளுடைய மனதையெல்லாம் இந்த ஜீவாத்மாவிற்கு உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய மனதையெல்லாம் நாம் அதாவது ஜபிச்சுட்டே இருக்கும், பக்தி பாடல்களை பாடிண்டே இருக்கும். ஆனால் இந்த மனம் துணிகளைப் போல ஒட்டி கொண்டிருக்கிறது.
நம்மிடம் அது ஈடுபாடு காட்டுகிறது, அதனிடம் நாம் ஈடுபாடு காட்டுகிறோம். இந்த சமயத்திலே அந்த மனமானது, நாம் செய்யும் பக்தியானது, நாம் பாடக்கூடிய பாடல்களானது பகவானை ஈர்த்து அதை அவன் கவர்ந்து கொண்டு சென்று விடுகிறான். அப்பொழுது இந்த ஜீவாத்மா பிரார்த்திக்கிறது, பகவானே நீ என்னை ஏற்றுக்கொண்டு விடு. அப்படின்னா என்ன அர்த்தம்? எனக்கு அதை கொடுத்து விடுன்னு நாம கேட்கிறோம். இன்டர்ன் என்னை ஏற்றுக்கொண்டு விடு. அம்பரம் பிரதீஷ இதி அதித்து அதிதா துவம் என்று தாங்களாலே கூறப்பட்டு மந்தஹாசத்தை மட்டுமல்லவா தாங்கள் கொடுத்தீர்கள். இன்னும் பகவானுக்கு இன்னும் கொஞ்சம் விளையாடி பார்க்கணும்னு ஆசை. நீ வெறும் மந்தகாசத்தை தானே கொடுத்தாவா கேட்கறா, துணியை கொடுத்துட வேண்டியதானே கிருஷ்ணா, ஆனா நீ கொடுக்க மாட்டேங்கிறியே, மந்தகாச புன்னகையை மட்டும்தானே நீ அவர்களுக்கு தந்திருக்கிறாய். இது என்ன கிருஷ்ணா நியாயம்? இது நியாயமா? யாரு? பட்டத்திரி கேட்கிறார். அவர்கள் கேட்டதென்ன, நீ கொடுத்ததென்ன? இந்த நின் அருள் இன்றி ஒண்ணுமே சாத்தியம் இல்லை அப்படிங்கிறத காயந்தி க்ஷண தாவசான சமயே சானந்தம் இந்து பிரபார் உந்தியதோ நிஜ தந்தகாந்தி நிவகைர் கோபாங்கனா கோகுலே மத்தியந்தயோ அதி பாணி கங்கண ஜனத் காரானுகாரம் ஜவாத் வியாவல்கத் வசனாஞ்சலாய மனிஷம் பீதாம்பரோ அவ்யாத்சனஹ. இவர்களெல்லாம் கோகுலத்திலிருந்து காலங்காலையிலேயே கிளம்பி தயிர் கடவதை விட்டுவிட்டு உன்னுடைய புகழை பாடிக்கொண்டு ஆனந்த பரவசமாக பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் மிகவும் அற்புதமாக ஜன் ஜன் என்று ஒழித்து கொண்டு அவர்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கா? கோபியர்கள் எல்லாம் கோபர்கள் கோபியர்கள் எல்லாம் உன்னையல்லவோ நினைத்து கொண்டே இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் லீலா சுகரும் சாதிக்கிறார். இப்போ அடுத்த பாசுரத்தில் இவர் சொல்றார், அதி ஜீவம் அதிகிருஹ்ய தட்டம் கிருதாஞ்சலி பரிசுத்தா ஸ்வகதீர் நிரீக்ஷ்யதா வசனான்யகிலான் அனுகிரகம் புவனேரம் புனரேவம் கிரம் அபியதாமுதா. இவர்களெல்லாம் என்ன பண்றது? பகவான் கேட்கிறான், துணியை வாங்கிக்கணும், துணியை அவன் கொடுக்கணும். அதனால அவனை சேவித்து விட்டு தட்டம் அதிருகா கிருத்தாஞ்சலி. கிருத்தாஞ்சலி அப்படின்னா வணங்கி விட்டு சேவித்து விட்டு, கிருத்தக அஞ்சலிகி கிருத்தாஞ்சலி, எல்லாவற்றையும் அஞ்சலி செலுத்தல், அவனிடம் எல்லாவற்றையும் ஒப்புவித்தல். அப்படியே சாஷ்டாங்க நமஸ்காரம்னு சொல்ற மாதிரி நாம் அனைத்தையும் அவனிடம் அளித்ததுனால என்ன ஆகுது? பரிசுத்தாக, பரிசுத்தமானவர்களாக, தங்களையே சரணமடைந்தவர்களாக இருக்கக்கூடிய அவர்களை பார்த்து நீ என்ன சொல்ற? முதாக, மிகுந்த சந்தோஷம் அடைகிறாய். எல்லா வஸ்திரங்களையும் அனுகிரகித்து அவர்களிடம் தாங்கள் தந்து விட்டீர்கள் அல்லவா? பகவான் இதுக்காகத்தானே சுவாமி வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹா கிருஷ்ணா துவாரகா வாசா, எப்ப திரௌபதி நீ என்னை கூப்பிடுவே, எப்ப நீ கூப்பிடுவே, நான் வஸ்திரம் கொடுக்கலாம், நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உன்னுடைய முயற்சி என்னதான் இருந்தாலும் நீ முன்னங்காலை எடுத்து வை, நான் பின்னங்காலை எடுத்து வைக்கிறேன்னு கூடவே வந்துட்டு இருக்கேன். நீ கொஞ்சம் எத்தனை பண்ணு, உன்னுடைய கர்மா அந்த எத்தனத்தை கொடுக்கிறது, அந்த எத்தனத்தை நீ செய்ய வேண்டும். நீ தானே இந்த கர்மாவை செய்தவன். என்னை நீ உதாகரணமாக ஏற்றுக்கொண்டாயே, ஆனாலும் அந்த கர்மாவுக்கு பாத்தியதையானவன் நீதானே, அதை செய்தவன் நீதானே, அதனால் நீ அதனுடைய பலனை அனுபவிக்க வேண்டும். அந்த சமயத்திலே நீ என்னை கூப்பிட மாட்டாயா என்று நான் வேண்டிக் கொண்டிருக்கிறேன், வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். நீ என்னை கூப்பிட்ட உடனே ஓடி ஓடி வரேனே, உங்களை ஏற்றுக்கொள்வதற்கு நான் சித்தமாக இருக்கிறேன், ஆனால் நீங்கள் அதற்கு முயற்சிக்க வேண்டும் அப்படிங்கிறது சொல்ல வர்றதுதான் இந்த வஸ்திராபகரணத்தினுடைய மெயின் தீமே. கரையிலே ஏறி வணங்கியவர்கள் அந்த பரிசுத்தத்தையும் தங்களையே சரணமடைந்தவரா நிரீட்சியமுதாக மிகுந்த சந்தோஷத்திலே இருக்கக்கூடிய தாங்கள் எல்லா வஸ்திரங்களையும் வஸ்திராணி எல்லா வஸ்திரங்களையும் அவர்களிடம் தந்துவிட்டு அனுகிரகம் புனகா பிறகு அனுகிரகம் அனுகிரகித்து அப்படின்னா இவன் வெறும் குழந்தையா இருந்தா அனுகிரகம் செய்ய முடியுமா? வெறும் அவருடைய ஆடைகளை மட்டும் திருடி கொண்டு வந்திருப்பவனா இருந்தால் திருப்பி கொடுங்குமோடு அவர்களை அனுகிரகம் செய்திருக்க முடியுமா? இவன் பரமாத்மா என்பதை உணர்த்தும் ஒவ்வொரு இடத்திலும் ராமாயணத்துல தான் ராமன் என்பதை உலகிற்கு காட்ட வேண்டும், தான் ஒரு மனிதன் என்பதை ஒரு பிரஜையாக இருந்தவன், தசரதனுடைய குமாரனாக இருந்தவன், தான் ஒரு சீதையனுடைய மணாளனாக இருந்தவன் என்று காண்பிக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு இடத்திலாவது தன்னை தான் நிரூபிக்கிறான். முன்னுமிராமனாய் தானாய் பின்னுமிராமனாய் தாமோதரனாய் என்பார் ஆழ்வார். அந்த மாதிரி உன்னுடைய சுரூபம் தெரிகிறதே பெருமாளே, அந்த மாதிரி பெருமாளே நீ எல்லா வஸ்திரையும் கொடுத்த நீ புனகா அனுகிரகம், நீ அனுகிரகம் செய்து விட்டாய். அதற்கு பிறகு ஒரு வசனத்தையும் சொல்லுகிறாய். என்ன? ஏவம் கிரீம் அபிஹி அதாகா, நீ வசனத்தை அவர்கிட்ட சொல்லிவிட்டு அனுகிரகம் செய்துவிட்டு நீ பேசுகிறாய் அப்படிங்கிறார் இவர். இந்த அனுகிரகம் செய்யறத தாச ததா வனதா திருஷ்டுவா பகவான் தேவகி சுதா வாசம்சி தாபியக பிராயச்சத கருணாக தேன தோஷிதா. அதாவது தேவகியினுடைய சுதன், தேவகியினுடைய குமாரன் எப்படிப்பட்டவன்? சுப்ரீம் பர்சன். திருஷ்டுவா பகவான், அவன் ஒரு சுப்ரீம் பர்சன். எப்படிப்பட்டவன்? கருணை உள்ளவன், கருணா சாகரன், கருணாக தேன தோஷிதா, கருணை சாகரன். அவர்களையெல்லாம் அந்த ஆடைகளையெல்லாம் திரும்பவும் வாசம்சி தாபிய பிராயச்சித்தக, அவர்களையெல்லாம் ஆடைகளை கொடுத்துவிட்டு அவர்களுடைய குறைகளையும் நிவர்த்தி செய்துவிட்டு பிராயச்சித்தமாக நீ சொல்லுகிறாய் அப்படின்னு பாகவதமும் சாதிக்கிறது. என்ன சொல்றாருங்கிறத அடுத்த ஸ்லோகம் பாசுரம் சொல்றது பாருங்க. அதிருஹ்ய தட்டம், அதான் பார்த்தோமா. விதிதம் நனுவோ மனீஷிதம் வதிதாரஸ்விக யோக்கியம் உத்தரம் யமுனா புலினே சந்திரிகா க்ஷணதா இத்யபாலஸ்வ மூச்சிவானு. ஓ பெண்களே, நனுகு வஹ முனிஷிதாம், அதாவது உங்களுடைய விருப்பமெல்லாம் என்னால் அறியப்பட்டது. I understood all your needs. நீங்கள் எதற்காக இவ்வளவு நாள் விரதம் இருந்தீர்களோ, பார்வதியை குறித்து தவறாமல் விரதம் இருந்தீர்களோ, அந்த விரதத்தினுடைய மீனிங் என்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படிங்கிறார். அதுதான் அதுக்கு மீனிங். உங்களுடைய விருப்பம் விதித்தம் என்னால் அறியப்பட்டது, அதை நான் உணர்ந்து கொண்டேன். இப்போ நம்மளுக்கே ஒரு கேள்வி வரும், அப்ப கிருஷ்ணா இதுக்கு முன்னாடி உனக்கு தெரியாதா இதெல்லாம், இப்பதான் நீ தெரிஞ்சுட்டியா கிருஷ்ணா? சுவாமி, எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்கு சுவாமி. எது எடுத்தாலுமே ஒன்னொன்னுத்திற்குமே ஒவ்வொரு டைம் இருக்கு. இதனை இவன் கண் விடல்னு திருவள்ளுவர் சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியத்தையும் செய்வதற்காக இப்போ என்னதான் சொன்னாலும் 6 மணிக்கு முன்னாடி வெளிச்சம் வரப்போறது இல்லையே. நம்ம 3 மணிலேருந்து முழிச்சுன்னு கொட்டு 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 கொட்டுன்னு உட்கார்ந்துருந்தா கூட அந்த சமயங்கள் ராத்திரியில முழிச்சுன்னு உட்கார்ந்துருக்கிறது தூக்கம் வராம நமக்குத்தான் தெரியும். ஐயோ வெளிச்சம் வரமாட்டேங்கிறதே, வெளிச்சம் வரமாட்டேங்கிறதே, ஒரு நிமிஷம் ஒவ்வொரு மணித்துளியாக நம்மளுக்கு தெரிவதெல்லாம் ஒரு பெரிய மணிக்கணக்கா போயின்னு இருக்கே. ஆனாலும் 6 மணி ஆனாதானே, 5:40 ஆனாதானே வெளிச்சம் வரும். அதற்காக நாம் காத்திருக்கத்தானே வேண்டும். அதே போன்று அவனுக்கு எல்லாம் தெரியும் என்றாலும் நாம் பூஜை செய்ய வேண்டும், விரதம் இருக்க வேண்டும். அந்த விரதத்தினால் அவன் அறிந்து கொள்ள வேண்டும், அவனை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். யமுனா நதியின் மணத்திரட்டில் நினாவுடன் கூடிய இரவுகளும் நமக்கு எல்லாம் சொல்லும் என்று தாங்கள் அந்த பெண்களிடம் சொன்னீர்கள் அல்லவா.
அது என்ன சுவாமி? யமுனா நதிக்கரையிலே மணல் திட்டிலே நிலாவுடன் கூடிய இரவுகள், அதாவது சந்திரனோடு கூடிய இரவுகள். சந்திரனுக்கு 27 மனைவிகள். அந்த இரவுகள் அப்படின்னா நீங்கள் என்னை அடையும் காலம் வந்துவிட்டது, நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். நீங்க காலாகாலமா ராமாயணத்திற்கு முன்னாடியிலேருந்து தவம் பண்ணிட்டு இருக்கீங்க, என்னை வந்து சேர வேண்டும் அப்படின்னு. அதை நான் இதி துவம் அபலாகா, அந்த பெண்களிடம் ஊச்சிவானு சொன்னீர்கள் அல்லவா, நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். அதாவது இப்போ நீங்க கேட்ஜெட்ல நம்ம செல்ல சார்ஜ் போடுவோம். சார்ஜ் போடச்சே என்ன காட்டும்னா 99% காட்டும். உடனே 100ன்னு காட்டிடும். ஆனால் 100ன்னு காட்டி ஒரு 3 செகண்டு 4 செகண்டு அல்லது 10 செகண்டு கழிச்சு தான் அந்த பூர்வம் அப்படிங்கிறது வரும். கம்ப்ளீட்டட், ஃபுல்லி சார்ஜ்டு அப்படிங்கிறது வரும். பார்க்கச்சே 100% காட்டிடுத்தே அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுக்க முடியாது. இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ கிரகணம் இருக்கு. கிரகணம் ஆரம்பிக்கிறது, நிழல் அதில் படிய ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் முழுவதுமாக படியவில்லை. அந்த முழுவதுமான கிரகணம் மத்தியமம் என்று சொல்லக்கூடிய சமயத்திலே முழுவதுமாக இருக்கும், மறையப்படும். அதை போன்று இவர்கள் செய்த தவங்கள் எல்லாமே தற்போது பூர்த்தியாகின்றது. நான் தங்களை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு பகவான் சாதிக்கிறான். இப்போ அடுத்த பாசுரம் விதித்தம் மனிஷிதம் உபகன்யம் பவன் உகச்சுதம் மணினிஷ்யந்தி வசோ மிருகீத்ருஷஹ பிரணயாதை வீக்ஷ்ய வீக்ஷ்யதே வதனாப்ஜம் ச சனகைர் கிருஹம் கதாஹ. சனகைஹி கிருஹம் கதாஹ அப்படின்னா சனகைஹின்னா ஸ்லோவா, ஸ்டெப் பை ஸ்டெப், மெல்ல மெல்ல மெதுவாக அவர்கள் கிரகத்திற்கு சென்றார்கள் அல்லவா. எப்படி மனசு திருப்தி ஆயிடுத்து. அப்பா வந்தோம், இந்த மாலை பூரா சுற்றி பார்த்தோம், என்னென்ன எங்கெங்க வாங்கணுமோ 2 மணி நேரம் செலவழித்தோம், என்னென்ன சாப்பிடணுமோ வயிற்றுக்கு சாப்பிட்டோம், நிறைய சுற்றி பார்த்தோம், நடுவில் ஒரு படமும் பார்த்தோம், என்னென்ன இடத்துல என்னென்ன வாங்கணுமோ வாங்கிட்டோம், திருப்தியாக காரில் ஏறி உட்காந்தோம், ஆற்றுக்கு போகிறோம். இந்த திருப்தி பகவானே அயி மிருகஷா, அந்த மான் கண்களிலிருந்து, அதாவது தங்களுடைய திருவாக்கி கேட்ட மானின் கண்களை ஒத்த அந்த பெண்களுடைய பிரேமையினால், தங்களிடமிருந்து வந்த அந்த பிரேமையினால், அவர்களிடம் இருக்கு ரெசிப்ரோகேஷன் வந்த பிரேமையினால் தாங்கள் வதனாரவிந்தத்தை திரும்ப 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 பார்த்து கொண்டு, ஆஹா கண்ணனுடைய கானத்தை கேட்டோம், கண்ணனை முழுவதுமா அனுபவிக்கலையே, இப்பதான் இந்த குழந்தைய அவ்வளவு அழகா இருக்கானே இந்த குழந்தை அப்படின்னு அவ போச்சே திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகுமா. அதாவது இது எப்படி இருக்கு அப்படின்னா, பகவான் விட்டுருங்கோ, ஒரு கணவன் மனைவி காலை அமைக்கி விடுறா மனைவி, கண்களுக்கு இது தெரியறதில்லை. கண்களுக்கு தெரிவது கருணை, அனுபவிப்பது கால். இந்த கால் அவளை விட்டு பிரியும் போது நடந்து போயிட்டே இருக்கு. வேலைக்கு செல்லும் போது இந்த கால் நடந்து போயிட்டு இருக்கு. ஆனாலும் திரும்ப திரும்ப கண்கள் பார்த்து கொண்டே இருக்கின்றன. இதுதான் சுவாமி கருணை. பகவான் அந்த உதாரணம் என்னன்னா திருவடி சம்பந்தம். அந்த திருவடி, பகவானுடைய திருவடியை நினைத்து கண்கள் திரும்ப திரும்ப பார்த்து கொண்டிருக்கிறது. ஆனால் நாம் செய்த கர்மா நம்மை இழுத்து கொண்டு அடிகள் முன்னே சென்று கொண்டே இருக்கின்றன. அதை போன்று பிரேமையினால் தங்கள் வதனாரவிந்தத்தை பார்த்து கொண்டே அவர்கள் திரும்ப திரும்ப நடந்து சென்று கொண்டே இருக்கிறார்கள் தங்களுடைய கிரகங்களை நோக்கி. ஆனால் கண்கள் உங்களுடைய வதனத்தை அதரத்தை கண்டுகொண்டே சென்று கொண்டே இருக்கின்றனவே. அப்படிப்பட்ட கருணை உள்ளம் கொண்ட தாங்கள் எங்களையும் என்னையும் காக்க வேண்டும்னு பலஸ்ருதியா சொல்றார். இதி நன் அனுகிரஹ்ய வல்லவீர் விபினாந்தேஷு புரேவ சஞ்சரன் கருணா சிசிரோ ஹரே ஹரத் வரையாமே சகலா மயாவலிம். துவரையா ஹரஹ, சீக்கிரமாக போக வேண்டும். ஹே நனு ஹரே இதி, ஹே ஹரியே ஸ்ரீஹரியே, இவ்விதம் கோபியர்களையெல்லாம் கோபர்களையெல்லாம் கோபிகைகளையெல்லாம் அனுகிரகித்து முன்பு போலவே காற்றிலே சுற்றி கொண்டிருக்கக்கூடிய கருணை ததும்பிய மனதை உடைய தாங்கள், கருணா சிசிரக, கருணை ததும்பிய மனத்தை உடைய தாங்கள் மே சகலா பயாவலிம், எனது எல்லா விதமான பயத்தையும் வியாதிகளையும் போக்கி எங்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டு எங்களையும் அனுகிரகிக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.